வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கள்ளிப்பூச்சின்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி இதை எப்படி முழுமையாக கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கள்ளிப்பூச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயிரில் வேறு வேறு மாதிரி இருக்கும். தென்னை மரம் மாமரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும், அது பறந்து போகும். இதே பார்த்தீங்கன்னா பந்தல் ஐட்டத்துலேயும் பப்பாளிலையும் பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கும், அது ஊறிட்டு தான் போகும், இது பறக்காது. விவசாயிகள் வந்து அது வேறு பூச்சி இது வேறு பூச்சின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வெள்ளையாக இருந்தாலே அது ஒரு கள்ளிப்பூச்சி வகையை சேர்ந்தது தான். நீங்கள் வந்து அது வேறு பூச்சி இது வேறு பூச்சின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. வெள்ளையாக அப்பி இருந்தாலே ஒரு பயிரில் வந்து அது வந்து கள்ளிப்பூச்சி தானுங்க. கத்திரியில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான அஸ்வினி மாதிரி இருக்கும். முருங்கையில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக சின்ன சின்னதாக அப்பி இருக்கும், அது நிறைய பேர் அஸ்வினி நினைப்பாங்க. முருங்கை மரத்தில் வேறு மாதிரி இருக்குது, மாமரத்தில் வேறு மாதிரி இருக்குது, தென்னை மரத்தில் வேறு மாதிரி இருக்குது, பந்தல் ஐட்டத்தில் வேறு மாதிரி இருக்குது, பப்பாளியில் வேறு மாதிரி இருக்குது. இந்த கள்ளிப்பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா பயிருக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு மாதிரி இருக்குது. இப்போ எல்லா வகையான பயிர்லேயும் களைச்செடிகளையுமே இந்த கள்ளிப்பூச்சி தாக்குதல் அதிகமாக வந்துருச்சு. இந்த கள்ளிப்பூச்சி தாக்குதல் வந்து எப்படி முழுமையாக கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கள்ளிப்பூச்சி பார்த்தீங்கன்னா விவசாய பயிரில் முத முத சூரியகாந்தியில் தாங்க தாக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து எல்லா வகையான பயிர்லையும் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கள்ளிப்பூச்சிக்கும் தனியாக மருந்து கிடையாதுங்க. பூச்சிக்கான மருந்து செல்லுக்கான மருந்து கலந்து அடித்தாலே நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். ரெண்டு மருந்து மூணு மருந்து கலந்து அடிக்கணும் நீங்கள். அதே போல் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கள்ளிப்பூச்சி பார்த்தீங்கன்னா தன் உடம்பு முழுவதும் நூல்களால் பின்னிருக்கு. எட்டுக்கால் பூச்சி மாதிரி தன் உடம்பு ஃபுல்லாகவே நூல்களாலும் வெள்ளையாக இருக்கக்கூடிய மாவுகளாலும் மூடி இருக்கும். நீங்கள் மருந்து அடிக்கிற போது நீங்கள் ரொம்ப அப்பி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெறும் பச்சை தண்ணியை வந்து அடித்து போர்ஸாக அடிச்சிங்கன்னா அந்த கூடு வந்து விளைவிக்கும். தன் உடம்பு ஃபுல்லாக கூடாலாக பின்னிருக்கும். நீங்கள் பச்சை தண்ணியை போர்ஸாக அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கூடெல்லாம் விளைவிக்கும். அடுத்து நீங்கள் ரெண்டாவது மருந்து அடிச்சிங்கன்னா நல்லா அந்த பூச்சி மேலே போடும். அப்புறம் இன்னொரு கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கள்ளிப்பூச்சிக்கு நீங்கள் மருந்து அடிக்கிற போது மைதா மாவு கண்டிப்பாக கலக்கணும், பசை போடக்கூடாது. நிறைய பேர் பசை போட்டாலே போதும்னு நினைப்பாங்க. பசையை காட்டிலும் இந்த மைதா தாங்க பெஸ்ட்டு சாய்ஸ். டேங்க் ஐம்பது கிராம் வீதம் வந்து நீங்கள் மைதா வந்து கரைச்சி அடிக்கிற மருந்துல கலந்துக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணியை போர்ஸாக அடிக்கணும். ரெண்டாவது அப்போவே மருந்து கூட இந்த மைதா கலந்து அடிச்சிங்கன்னா பசையை விட பல மடங்கு நல்லா கப்புன்னு பிடிச்சிங்க, முழுமையாக கண்ட்ரோல் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் ரிப்பீட்டாக இன்னொரு டோஸ் கொடுத்துடணும். ஒரு பத்து வகையான கெமிக்கல் இருக்குது இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட் டோஸ் ஒரு அஞ்சு மருந்து அடிங்க. ரிப்பீட்டாக ஏழாவது நாள் அடிக்கிற போது அப்படியே கெமிக்கலை மாற்றிக்கிங்க. ரெண்டாவது கெமிக்கல் மாற்றி அடிக்கிற போது முழுமையாக கண்ட்ரோல் கிடச்சிடும். ஃபஸ்ட்டு மருந்துலேயே எழுபது பர்சன்ட் கண்ட்ரோல் கிடைக்கும். ரெண்டாவது இன்னொரு டோஸ் கொடுக்குறப்ப நூறு பர்சன்ட் கண்ட்ரோல் கிடச்சிடும். இது எப்படி கண்ட்ரோல் பண்ணதுன்னா அந்த கெமிக்கல் நேம் சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரோபனபாஸ் இருபத்தஞ்சி மில்லி, அசிபேட் முப்பது கிராம், டயாபெக்சாம் பத்து கிராம், குளோரி இருபத்தஞ்சி மில்லி, டயாஃபென்சிரான் ரெண்டு டேங்க்கு ஒரு பாக்கெட்டு, ஃபைவ் பென்த்தின் இருபத்தஞ்சி மில்லி, ஃபைரி புராக்சிமன் இருபத்தஞ்சி மில்லி, பெர்மெத்ரின் இருபத்தஞ்சி மில்லி, அசிட்டமாப்ரைட் பத்து கிராம். இந்த மாதிரி நாலஞ்சு கெமிக்கலை வந்து கலந்து அடிச்சிங்கன்னா அந்த கள்ளிப்பூச்சி வந்து முழுமையாக கண்ட்ரோல் ஆகும்.
இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே கலந்து அடிச்சிடாதீங்க, கிராச்சிங் ஏற்பட்டுரும். ஒரு நாலு கெமிக்கல் கலந்து ஃபஸ்ட் டோஸ் கொடுங்க. ரெண்டாவது டோஸ் ஏழாவது நாள் கொடுக்குற போது ஃபஸ்ட்டு கலந்த மருந்தை கலக்காமல் ரெண்டாவது புது விதமான கெமிக்கல் கலந்துக்குங்க. அடுத்த ஸ்டெப்பில் வந்து ரெண்டாவது சொன்ன கெமிக்கல் கலந்துக்குங்க, முழுமையாக கண்ட்ரோல் ஆயிடும். இந்த மாதிரி பூச்சிகளுக்கும் வண்டுக்கும் இந்த மாதிரி பேனுக்கான மருந்துகளை கலந்தடிச்சாலே அந்த கள்ளிப்பூச்சி நல்லாவே கண்ட்ரோல் ஆயிரும். கள்ளிப்பூச்சிக்குன்னு மார்க்கெட்டில் தனியாக மருந்து கிடையாதுங்க. இப்போ நான் சொன்ன மருந்துகளே நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். ஏதாவது நாலு கெமிக்கல் கலந்துடிங்க. ஒரு டோஸ் நாலு கெமிக்கல் கலங்க, ரெண்டாவது டோஸ் வேறு கலக்காத வேறு நாலு கெமிக்கல் கலந்துடிங்க, முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். கண்டிப்பாக மைதா கலந்தடிக்கணும். நீங்கள் தென்னை மரத்துக்கு மாமரத்துக்குலாம் அடிக்கிற போது இரநூறு பேரில் கலந்து அந்த மோட்டார் மூலியமாக ஸ்ப்ரே பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஸ்ப்ரே கொடுத்து நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். ஒரு சிலர் ட்ரோனில் அடிப்பாங்க. ட்ரோனுக்கும் கள்ளிப்பூச்சிங்க பத்து பர்சன்ட் கூட கேட்காதுங்க. ட்ரோனில் அடிக்கிறது வேஸ்ட்டு. உங்களுக்கு முழுமையாக கண்ட்ரோல் கிடைக்கணும்னா இந்த மாதிரி இரநூறு பேரில் கலந்து மோட்டார் மூலியமாக அடிக்கிறது தாங்க பெஸ்ட்டு, தென்னை மரத்துக்கும் மாமரத்துக்கும். அதே மாதிரி பந்தல் இடத்துக்கும் பப்பாளிக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயில் தான் கிடைக்கணும். கூடு கட்டி ஓவராக இருந்தது அப்படின்னா நீங்கள் பச்சை தண்ணியை அடித்து அந்த கூட்டை விலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மருந்து ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா நல்லா கண்ட்ரோல் கிடச்சிடும். நிறைய பேர் இந்த பச்சை தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுற கான்செப்டே மறந்துருப்பாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க. மைதாவும் யாரும் கலந்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு இது நான் சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா இந்த கள்ளிப்பூச்சியோட கண்ட்ரோல் வந்து முழுமையாக கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டு டோஸில் முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். திருப்பி வந்தது அப்படின்னா இதே டோஸாக அடிங்க, கண்ட்ரோல் கிடச்சிடும். அதே போல் இப்போ நான் சொன்ன கெமிக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிராப்புக்கு வந்து கிராச்சிங் ஏற்படும், காய வைக்காது, கிராச்சிங் ஏற்படும். முருங்கையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிராச்சிங் ஏற்பட்டுரும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு கெமிக்கல் கலங்க போதும், நாலு கெமிக்கல் கலக்க வேண்டாம். ஏதோ ரெண்டு கெமிக்கல் கலந்துறீங்க, கண்ட்ரோல் கிடச்சிரும். அதே போல் இளம்பயிராக இருக்குது, இப்போ தக்காளி நாற்று நட்டு பாஞ்சு நாளி கள்ளிப்பூச்சி விழுந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மோனோகோட்டா பாசையே கேட்டுரும். மோனோகோட்டா பாசை நீங்கள் ஐம்பது மில்லி போட்டு நல்லா நினச்சி குடிங்க, அதுக்கு அந்த கள்ளிப்பூச்சி கேட்டுருங்க. ஒரு சில பயிர் கிராச்சிங் ஏற்பட பயிருக்கு ரெண்டு கெமிக்கல் கலங்க போதும். நீங்கள் எல்லாத்தையும் கலந்துருச்சு சுத்தமாக கருகி போயிடும். பெருசாக பாதிப்புலாம் வராது. பெருசாக கிராச்சிங் ஏற்பட்டாலும் திருப்பி தழைஞ்சிரும், எதுவுமே காஞ்சி போகாதுங்க செடியை பொறுத்த வரைக்கும். மாமரம் கொய்யா மரம்லாம் ஒன்றுமே பண்ணிடாது, சரிங்களா?